பூசணிக்காய் சூப் பண்ண போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், பூசணிக்காய் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை லவங்கம் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நெய் தாளிக்கிறதுக்கு சூப் மேக்கரில், இந்த சூப் மேக்கரில் டெஃபால் சூப் மேக்கரில் தான் செய்ய போகிறேன். இதில் பாசி பருப்பு கூட கொஞ்சம் போடலாம். நான் வந்து இன்றைக்கி இதோடய செஞ்சு இதுவே போதும் ரெண்டு பேருக்கு வேண்டியதுன்னு. அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவேன், தனியாத்தூள் கொஞ்சம் போடுவேன் காரத்துக்கு. அப்புறம் உப்பு பண்ணுறதை காமிக்கிறேன். ஸ்டார்ட் போட்டுட்டு சூப் வித் பீசஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் சுட வைக்கிறேன். அதாவது அந்த ஹீட் ஆகிறதுக்காக நெய் ஊற்றினா கரையணும் இல்லையா, அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணுவேன். அப்புறமே பாருங்கள் ஸ்டாப் பண்ணிவிடுவேன். இதை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த இது வந்தோடனே சிம்பிள் வந்தோடனே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அது கொஞ்சம் சூடானோடனே ஸ்டாப் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுப்பேன். எடுத்துட்டு கொஞ்சம் நெய் பாருங்கள், நெய் ஊற்றினே அந்த சூடு சூட்டில் கரையுதா தெரியுதா உங்களுக்கு? அப்படியே கரைஞ்சிடும் நெய். அந்த நெய் கரைஞ்சோடனே பூண்டு வெங்காயம் அப்படியே கொட்ட வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில். அப்படியே எல்லாத்தையும் அதில் கொட்ட வேண்டியது தான். அப்புறம் தக்காளி தக்காளியும் இதையும் இதையும் அப்படியே கொட்ட வேண்டியது தான். இது வந்து தனியாத்தூள் கொஞ்சோண்டு போடணும். அப்புறம் பட்டை லவங்க பவுடர் கொஞ்சம் போடணும். உப்பு போடணும். அப்புறம் இதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் தான், காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போடுறேன். ஏன்னா பெப்பர் கொஞ்சம் சாப்பிட்றப்ப போடுவோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் தான் போடுறேன். போட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து அப்படியே ஊற்றணும். ஊற்றிட்டு அங்கே ஒரு மார்க் இருக்கும் பாருங்கள், இந்த சூப் மேக்கரில் ஒரு மார்க் இருக்கும். அந்த மார்க் முடிய தண்ணி ஊற்றணும். தெரியுதுங்களா? இந்த மார்க் தெரியுதா? இந்த இடத்துல ஒரு மார்க் வருது பாருங்கள், இந்த இடத்துல இந்த மார்க் முடிய தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஆன் பண்ணணும். அதை ஆன் பண்ணுறப்ப காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மார்க் முடிய கீழே ஒரு மார்க் இருக்கும், மேலே ஒரு மார்க் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நான் கீழே இருக்கிற மார்க் முடிய தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ இதை ஆன் பண்ணுறேன். இதில் வந்து க்ரீம்டு சூப்புன்னு இருக்கு இல்லைங்களா, நான் அதை அந்த ஆப்ஷன் தான் போட போகிறேன். க்ரீம் சூப்பு தான். க்ரீம்டு சூப்புன்னு போட்டு இதை ஆன் பண்ணிட்டேன். ஸ்டார்ட். இதில் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் சத்தம்லாம் வரும். எல்லா பீசஸ் எல்லாம் நைஸாகி அதுவே ஸ்மாஷ் பண்ணி கொடுத்துடும். அதுக்கப்புறம் எடுத்து இதில் போட்டுட்டு ப்ரெட்டு வேணும்னா ப்ரெட்டை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு பெப்பர் போட்டு குடிக்க வேண்டியது தான். நான் குடிக்கிறப்ப காமிக்கிறேன். Thank you. ஒரு சத்தம் கேட்கும் பாருங்கள், கட கட கடன்னு அங்கே வேகிற சத்தம்லாம். சும்மா வாசனை கும்முன்னு வந்துட்டுருக்குது. நல்லா கொதித்து அதெல்லாம் ஸ்மாஷ் ஆகிட்டுருக்குது பாருங்கள். புகையெல்லாம் வருது பார்த்தீங்களா? அதுவே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனோடனே இந்த இது சுவிட்சு ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனோடனே நம்ம திறந்து அதை எடுத்து சூப் பவுலில் போட்டு பரிமாற வேண்டியதான். பெப்பர் போட்டு ப்ரெட்டு வந்து இது பண்ணி டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா எண்ணெயிலலாம் பொரிச்செல்லாம் எடுக்க மாட்டேன். டோஸ்ட் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி போட்டுருவேன், அவ்வளோதான். கொஞ்சம் நெய் தடவி விட்டு அதை அப்படியே போட்டு அதில் அப்படியே வச்சுருக்கணும். அதை கட் பண்ணி மொறு மொறுன்னு ஆனோடனே கொஞ்சம் அப்படியே இருந்துச்சுன்னா, சூடாச்சுன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதை அப்படியே கட் பண்ணி அதில் போட வேண்டியது தான். நான் எண்ணெயிலெல்லாம் அப்படியே பொரித்து எடுக்க மாட்டேன். எடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். சூப் மேலே போட்டுட்டு பெப்பர் தூவி சாப்பிட வேண்டியது தான். வெந்துட்டு தான் இருக்கணும் அர்த்தம். இது வந்து கீப் வார்மில் வரணும். கீப் வார்மில் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த கீப் வார்ம் பட்டன் ஆன் ஆகும். அப்போ தான் வந்து நம்ம திறக்கணும். பாருங்கள், இப்போ கீப் வார்ம்ங்கிற இது மோடுக்கு வந்துச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு முன்னாடியே தான் திறக்க போகிறேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி சூப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாம் போட்டேன்ல, உங்கள் கண் முன்னால் தான் போட்டேன். பீஸ் பீஸாக கட் பண்ணி தக்காளி கிக்காளி எல்லாம் எப்படி நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் முன்னால் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கணும். அது சத்தம் ட்ருன்னு அந்த இந்த இது சுற்றுறது வந்து சத்தம் கேட்டிருக்கும். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. பெப்பர் போட்டு பவுலில் ஊற்றிட்டேன் பாருங்கள், திக்காகிடுச்சு பாருங்கள். பெப்பர் போட்டேன். ப்ரெட்டை வ வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் டயட்டு. இன்றைக்கி நைட்டு சூப்பு நல்லாயிருக்கா? Thank you. Sweet sweet soup soup கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.